வணக்கம், பாண்டியன் பேசுகிறேன். Library, Pennington library, Srivilliputhur. Opposite side register office. அப்படியே வலது பக்கம் போனீங்கன்னா Hindu school boys and girls school இருக்குது. லைப்ரரி தெரு, பென்னிங்டன் 1852 தொடங்கியிருக்காங்க. அப்படியே இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பென்னிங்டன் லைப்ரரி வந்து 1852 கட்டப்பட்டது. இன்னும் பொது நூலகமாக எல்லோரும் வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. வணக்கம்.